பார்த்தீங்கன்னா Doctor அர்ச்சுனா ராமநாதன் கார் வந்து வெளியில் வருது. அவருடைய ரியாக்ஷன் என்ன மாதிரி பார்ப்போம் நாங்கள்.
உங்களோட சம்பந்தமா இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல காய்ச்சி நான் காய்ச்சிருக்கு பாருங்க செக்ரட்டரி கொண்டு நான் அந்த எலெக்ஷன் முன்ன சொன்னான், நான் வெல்லுவேன் வெண்டாபுரம் நான் செய்யறேன் சொன்னானோ இல்லையோ? உங்களோட சம்பந்தமா எலெக்ஷன்ல காய்ச்சிருக்கு, இதுல டிசிசி மீட்டிங்ல காய்ச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்ல வேலையில்லா பட்டதாரிகள் 3000 பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்ன 3000 பேர் சம்பந்தமான இப்ப நாங்கள் அடுத்த 2025ஆம் ஆண்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதுல உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதுல எழுதப்படுற ப்ராஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் உங்களோட தலைவரும் செக்ரட்டரியும் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதைங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்போம். இங்கே வச்சு பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்ல கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போறது இல்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேற ஏதாவது ப்ராஜெக்டுகளை தொடங்கி 3000 பேருக்கு மேலே வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுக நெடுக அரசாங்கம் உங்களை வேலை தர பாத்தீங்கன்னா ஒரு நாள் வேலை தராது. அப்படி
இப்படி எத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்ப 5 பேட்ச் நிக்குது சார். நாங்கள் எவ்வளவு
42 வயசுலயும் இருக்கிறாங்க.
ஆமா, என்னண்டாலும்
கடினத்துல வந்து பொம்பளை பிள்ளைன்னா எங்களால இயலாது. நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்கள் ஹஸ்பண்ட் ஆக்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட ரீதியில வயசு போன அம்மாக்கள் இருக்கு, நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. இப்படி இப்படி போய்கொண்டிருந்தா என்ன எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க?
என்னண்டா அம்மா
மேக்சிமம் நீங்க இப்ப 3500 பேருன்னு சொல்றீங்களோ, அப்படி சார் 3500 பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் வச்சிருக்கல சார். அப்ப அவளை டோட்டலா நீங்க என்ன சார் ஒரேடியா கொடுப்பீங்க? கொடுக்க இயலாது.
என்னடா அரசாங்கம் இல்லை தானே. உங்களுக்கு ஒன்று படிவா கொண்டு பண்ணா நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை.
அது தெரியும் சார்.
ஓ அது ஓ இல்ல, இப்ப நான் பாக்குறேன் என்னண்டா,
நாங்கள் உங்களை குறை சொல்லல சார். எங்களுக்கு எங்களோட சார்பா நீங்க போய் கதைக்கணும், எங்களுக்கு வேலை எழுத்து தரணும்.
இல்ல இல்ல அது உங்கள் சார்பா கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தானே. நான் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு யாருக்கு சரியா வடிவா கிளியரா சொல்லிவிட்டேன். நான் உங்களுடைய சொன்னேன், போய் அரசாங்க எம்பிமார் 3 பேருடைய கதைங்கோ அமைச்சருடைய கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். கதைச்ச நீங்களோ?
அதாவது சாட்டிஸ்ஃபை இல்லை.
சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதி தாங்க, நான் உங்களுக்கு பிரைவேட் மேசன் போடலாம். 17ஆம் தேதி இன்றைக்கு 13 17ஆம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று ஏற்கனவே வைத்தியசாலையில் 170 ஆக்களை வந்து இதுக்கு வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி குழப்பம் செய்திருக்கணும். அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளவு பேரும் எனக்கு வேற நீங்களா அப்ப என்னோட காரியம் உங்க நம்பரை சேவ் பண்ணிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு 50 ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கோ. அது நான் 17ஆம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். 17ஆம் தேதி அது கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவாக கொள்ளுங்க. நாங்கள் போராடுறதால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்றதும் இங்கே வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்த்தாண்டாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில உருவாகல. ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த அடுத்தடுத்த வச்சு என்ன இப்போ இந்த நாட்டில் அடுத்ததாக வேலை செய்யறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அது நம்ம 10 வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோ தெரியாது. உங்கள்ட பிரச்சனையில இப்போ வளமை எல்லா அரசியல்வாதியும் இல்லை தம்பி ஒரு ஆள் எடுத்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னா அப்ப நான் சொன்னேன்னா இப்ப கதைச்சா நீங்க என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்கறது யாரோட கதைச்சாங்க? எனக்கு யாரோட உங்களோட கதைச்சாங்க. ஓட் கேட்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெளியே வந்து கதைன்னு சொல்லி நீங்க சொன்னோன்னு இல்லையா போனாங்க. நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன்.
இப்ப வந்துட்டீங்க தானே சார், எங்கட சார்பா நீங்க கதைக்கணும். நீங்க கதைதானே, நீங்க
42 வயசுல இருக்கிறாங்களே.
ஓ அப்போ அம்மா என்னண்டா எனக்கு தெரியும் என்னென்றால்
கதைங்க சார். எங்களுக்கு அவ்வளவு பேருக்கு நீங்க வேலை எடுத்து கொடுக்கணும். 2020ல இருந்து இல்ல சார் கொடுக்கல.
அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். இன்றைய ஃபுல் வீடியோ நீங்க லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படித்தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்கு போய் 19 நாள் ஜெயிலில் இருக்கேக்குள்ள சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. இப்போ உங்களோட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால உங்களோட கையால எழுதித்தாங்க முழு பிரச்சனை.
நாங்க எழுதி தாரோம் சார்.